அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை எறும்புக்கடி. வாங்க கதைக்கு போகலாம். டப்பா அரிசியை முறத்தில் கொட்டி ஆத்திரம் கொப்பளிக்க பட்டு பட்டென்று கனகு புடைக்கிறாள். கடுகினும் கடுகாக கொல்லி எறும்புகள். ஓர் அரிசிக்கு ஒரு 100 இருக்கும் போல் இருக்கிறது. நறுநறுவென்று பொடியாக்கி தொலைத்துவிடும் பெரும் படை. தங்கள் ஆக்கிரமிப்புக்கு எதிர்ப்பு வந்துவிட்டது என்று கண்டதும் அவள் கைகளில் ஏறுகின்றன. துளி துளி ஊசிகளைப் போல் தங்கள் வலிமையை காட்டுகின்றன. சனியன்கள் மனிதரை எல்லா விதத்திலும் எல்லாமாய் பிடுங்குகின்றன. முறத்தை கீழே வைத்துவிட்டு கண்களை தேய்த்து அந்த அற்பங்களை தேய்த்து வதம் புரிகிறாள். கிலோ 5 ரூபாய் கொடுத்து வாங்கி வந்தால் எந்த இடுக்கோ சந்தோ பார்த்து இப்படியா படை திரண்டு வயிற்றெரிச்சலை கொட்டிக்கொள்ளும்? வெயிலில் வைக்க முடியாது. தின்னும் பண்டமானதால் காக்காயும் குருவியும் அணிலும் படையாக வந்து சூறையிடும். படார் படார் என்று முறமும் கையும் ஓசையிட அரிசி குதிக்கிறது. அரிசியோடு எறும்பு படையும் சேர்ந்து குதிக்கிறது. மீனாமா, மீனாமா, இந்த வெயிலில் யார் வந்திருப்பார்கள்? தபால்காரன் கடுதாசை விட்டெறிந்து விட்டு போகிறானா? கதவடியில் எண்ணெய் தூக்குடன் ரேவதியின் அம்மா நிற்கிறாள். வாங்கம்மா, உள்ள வாங்க. ரேவதி அம்மா தானே? ஆமா, ஸ்டோருக்கு வந்தேன், சர்க்கரை வாங்கிட்டு போக. பாமலின் கொடுக்கறாங்க 2 காடுக்கு. இவ்வளவு தூரம் வந்துட்டேன், 20 ரூபாய் கொடுக்குறீங்களா? வீட்டுக்கு போய் எடுத்துட்டு வர்றதுன்னா என்ன இருக்குமோ என்னவோ. உங்க நினப்பு வந்தது சட்டுன்னு. அதுக்கு என்ன, வாங்கம்மா உள்ள, வாசல்லையே நிற்கிறீங்களே. கனகு உள்ளே சென்று பெட்டியடியில் வைத்திருக்கும் ரூபாய் நோட்டுகளை எண்ணி 2 நோட்டுகளை கொண்டு வருகிறாள். சக்கரை பைய வச்சிட்டு போங்கம்மா. இங்க விட்டு வீடு கட்டிட்டு போன பிறகு இப்படி ஒரு சந்தர்ப்பம் வந்துதான் வந்திருக்கீங்க. அவளை அனுப்பிவிட்டு உள்ளே திரும்பும்போது தபால்காரன் 2 கடிதங்களை கொடுத்துவிட்டு செல்கிறான். தன் பையன் எழுதியிருக்கிறானோ என்று பார்க்கிறாள். இல்லை, இரண்டும் பெண்களிடமிருந்து வந்திருக்கின்றன. மூத்த பெண்ணை 3 வருஷங்களுக்கு முன் திருமணம் செய்து கொடுத்து அவளுக்கு ஒரு குழந்தை இருக்கிறது. அஞ்சல் துறையில் சாமானியமாக சம்பளம் வாங்கும் மருமகன். வடார்காடு மாவட்ட சிற்றூரிலிருந்து எழுதியிருக்கிறாள்.
சுமதியின் அப்பா துபாய்க்கு போவதென்று உறுதியாகிவிட்டது. விசாவும் இன்னும் ஒரு வாரத்தில் கிடைத்து விடுமாம். இங்கே வேலையை விட்டுவிட்டார். அவர் அங்கு சென்று என்னை அழைத்து கொள்ள 6 மாசம் ஒரு வருஷம் போல ஆகுமாம். வீட்டை காலி செய்து வீட்டு சாமான்களை எல்லாம் கட்டி அங்கு போட்டு வைக்கலாம் என்று தீர்மானம் செய்திருக்கிறோம். அப்பாவை 2 நாள் லீவு போட சொல்லிவிட்டு நீயும் கூட வந்தால் எனக்கு உதவியாக இருக்கும். மீனா ரத்னகிரியில் சுகமாயிருக்கிறாளா? கடிதம் வருகிறதா? ராமு நைஜீரியா போய் ஒரு கடிதம் கூட எங்களுக்கு வரவில்லை. உங்களுக்கு வந்திருக்கும். மனத்தில் இனம் புரியாத கவலை படர்கிறது. 3 ஆண்டுகள் வேலையில்லாத பட்டதாரியாக திரிந்துவிட்டு சென்ற மாதம் புறப்பட்டு போனான். போய் சேர்ந்து இன்னமும் கடிதம் வரவில்லை. பம்பாயிலிருந்து புறப்பட்டு 10 நாளாயிருக்க வேண்டும். இன்னமுமா கடிதம் வர நாட்களாகவில்லை. மற்றொரு கடிதத்தை பிரிக்கிறாள். 6 மாதங்களுக்கு முன் திருமணமாகிச் சென்ற மீனா எழுதியிருக்கிறாள். கருவுற்றிருக்கிறாள் என்பது முன்பே வந்த செய்தி. இங்கிருந்து வளையல்கள் வரிசைகளுடன் சென்று பூட்டி அழகு பார்த்துவிட்டு கூட்டி வர வேண்டும். அவர்கள் வீட்டு வழக்கமாம். மீனாவை MA வரை படிக்க வைத்தார்கள். மருமகன் வங்கியில் வேலை பார்க்கிறான். வசதியாக வாழ முடியும். மாமியார் வளையல் 3 சவரனுக்கு குறைந்தால் எடுப்பாக இருக்காது என்று சொல்லுகிறார். 4 முத்தும் 4 சிவப்புமாக வைத்து கட்டியதாக இருக்க வேணுமாம். என் நெக்லஸுக்கு பொருத்தமாக இருக்கட்டும். பூ முடிக்க ஒரு புடவை, வளையலெடுக்க ஒரு புடவை வாங்குவது இவர்கள் வழக்கமாம். காஞ்சிபுரம் பட்டே வாங்கிவிடுங்கள், சரிகை வேண்டாம். கல்யாணத்தின் போது செய்த அதிரசம் நன்றாக இல்லை என்று இன்னும் குறை சொல்கிறார்கள். சர்க்கரை இடித்து 51 அதிரசமும் மிக்சரும் செய்து கொண்டு வா. இப்போது அங்கே எலுமிச்சை சீசனாக இருக்குமே. நீ தயாரிக்கும் சர்பத் நன்றாக இருக்குமென்றேன். 2 பாட்டில் செய்து எடுத்து வா. நல்லெண்ணெய் இங்கே கிடைப்பதில்லை. சுத்தமான நயமெண்ணெய் 4 கிலோ வாங்கி எடுத்து வா. இப்படி பட்டியல் நீள்கிறது. கனகுவுக்கு தலையை சுற்றுகிறது. சரசுவின் கல்யாணத்து கடனை அடைத்து மூச்சு விடும் முன் இவளுக்கு கல்யாணம் திகைந்து விட்டது. அவளை கல்லூரி நுழைமுகத்தோடு நிறுத்திவிட்டார்கள். இவள் நன்றாக படித்தாள். MA முடித்து கொஞ்ச நாள் வேலை செய்யட்டும் என்று எண்ணியிருந்தார்கள். வேலையொன்றும் நல்ல வருவாயை தருவதாக கிடைக்கவில்லை.
குழந்தை பள்ளி ஒன்றில் 150 ரூபாய் சம்பளத்துக்கு போனாள். அண்ணன் குழந்தையை சேர்க்க வந்த பிள்ளைக்கு இவளை பிடித்து போயிற்று. அவனும் MA படித்து வங்கியில் வேலையாக இருந்தான். வரதட்சணை வாங்க மாட்டேன் என்றான். இதற்கு மேல் பெண்ணை கல்யாணம் செய்து கொடுக்க மாட்டோம் என்று சொல்ல முடியுமா? வாழைப்பழத்து ஊசிகளாக அவனுடைய அம்மா இறக்கிய நிபந்தனைகளை தள்ள முடியவில்லை. கனகம் இப்போது தனது கௌரவத்தையும் மங்களத்தையும் கண்ணாடி வளையல்கள் கொண்டும் கவரிங் செயின் கொண்டும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறாள். அதீத வட்டிக்கு கடன் வாங்கி முழு சம்பளத்தையும் ஓய்வு பெற இருக்கும் 2 ஆண்டு காலமும் கண்ணால் பார்க்க இயலாதபடி நெருக்கி இருக்கிறார்கள். இந்த நிலையில் பையன் எங்கோ நைஜீரியாவில் பிழைக்க சென்று பணம் அனுப்பப் போவது ஒன்றுதான் ஆறுதல். இதெல்லாம் எம்ஏக்காரிக்கு தெரியாதா? இந்த வீட்டு ரத்தமே அவள் உடம்பில் ஓடவில்லையா? மாமியார் சொல்கிறாளாம், இவள் எழுதுகிறாள். உள்ளம் ஓய்ந்து போகிறது. அரிசியும் எறும்பும் இந்த பெரிய எறும்பு கடிகளுக்கு முன் பொருட்டாக தோன்றவில்லை. எண்ணெய் வாங்கி கொண்டு ரேவதியின் தாய் வந்துவிட்டாள். ரேவதியும் மீனாவும் ஒன்றாக படித்தவர்கள். இணைப்பிரியா தோழிகளாக இருந்தார்கள். வரதட்சணை கொடுத்து கல்யாணம் செய்து கொள்ள மாட்டோம் என்று கல்லூரி காலத்தில் கருத்தரங்கு கூட்டி பேசினார்கள். அந்த நாட்களில் சரசவுக்கு மாப்பிள்ளைக்கு கையில் 2500 கொடுத்து திருமணம் செய்தபோது இவர்கள் இருவரும் எப்படி நையாண்டி செய்தார்கள். தன்மானமில்லாத பூச்சிகள். நான் ஆனால் இந்த கல்யாணம் வேணாம், அவரும் PUC தானே, எதுக்கு கையில் பணம் என்று மீனா கேட்டாள். சரசுவோ முகம் சுண்டச் செய்தாள். கடைசியில மாப்பிள்ளை வீட்டில் 5 சேலை வாங்க வேண்டும், 20 சவரனுக்கு குறைந்தால் எப்படி, மாப்பிள்ளைக்கு மோதிரம் போட வேண்டும் என்றெல்லாம் பட்டியல் கொடுத்த போது வாயே திறக்கவில்லை. என்னை அப்படியெல்லாம் பழித்தாளே, இப்ப இவளுக்கு ஆயிரம் ஆயிரமா செலவு செய்றாங்க என்று சரசு பொறுமினாள். தங்கை வீட்டில் டிவியும் ஃப்ரிட்ஜும் இன்னும் பிற வசதிகளும் இருக்கின்றன. திருமணமான மறுநாளே கணவருடன் ஸ்கூட்டரில் சவாரி சென்றாள். இந்த அஞ்சல் அலுவலக எழுத்தர் வாழ்வில் என்னாலையில் இதெல்லாம் வரும் என்றுதான் குடைந்தெடுத்து அந்த புருஷனை அரபு நாட்டுக்கு ஓட்டுகிறாள் என்பது வெளிப்படை. இந்த பெண்கள் எல்லாரும் வாழ்க்கையில் எதை பெருசாக நினைக்கிறார்கள்?
நல்ல வேளையாக கூட்டமில்லை. வெளிக்கடையில் எண்ணெய் 16-17 விற்கிறது. அதனால்தான். மீனாட்சி கிட்ட இருந்து கடுதாசி வருதாம்மா. ராமு துபாய்க்கு போயிட்டான்னு சசி சொன்னாலே. நெசமா? துபாய் இல்ல, நைஜீரியா போயிருக்கிறான். போய் சேர்ந்து கடுதாசியே வரல. கவலையா இருக்கு. ரேவதிக்கு ஏதானும் கல்யாணம் கூடுறாப்புல இருக்குதா? அதை ஏன் கேக்குறீங்க? அவ அப்பா இருக்கிற போதே நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சிருக்கலாம். நான் வரதட்சணை கொடுத்து கல்யாணம் கட்டிக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு குதிச்சா. அப்பாவும் சந்தோஷப்பட்டு பூரிச்சு போனார். இப்ப வேலையா இருக்கிறா. மாசம் 800 சம்பாதிக்கிறா. ஆனா அவளோட அத்தை எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிட்டுது. கிட்டி முட்டி ஏதானும் இடம் வந்தா இந்த வரதட்சணையில அடிபட்டு போகுது. ஆமா, கையில வாங்கலம்பாங்க. மாப்பிள்ளை வீட்டாரு டெல்லியில இருந்தா வந்து போக செலவு, மாப்பிள்ளை ட்ரெஸ்ஸு, மோதிரம், அது இதுக்கெல்லாம் கொடுக்கணும். அது வரதட்சணையோட சேர்த்து இல்லை. பிறகு இந்த இடத்துல தான் கல்யாணம் பண்ணணும்னு அவங்க சொல்றத கேட்கணும். வரதட்சணை இல்லையேங்கிற ஒரு துருப்பு சீட்டை வச்சுட்டு அவங்க மேலாவே ஆடிட்டு இருப்பாங்க. நம்ம பொண்ணுங்களும் கூட ஆடுவாங்க. அது சரிதான். அதுக்குன்னு எந்த பாதுகாப்பும் இல்லாம இந்த காலத்துல பொண்ணை எப்படி வச்சிட்டு இருக்கிறது? ரேவு ஆபீஸ் விட்டு வர வரையிலும் உண்மையை சொல்றேன், மனசு திக்கு திக்குன்னு அடிச்சிட்டு இருக்கு. வெளியில இறங்குனா கண்ணில் படுறதெல்லாம் ஆணும் பொண்ணும் இந்த ஒரே காரியத்துக்கு தான் பிறந்திருக்கிறதா நினைச்சுக்கிறாங்க. வாழ்ந்து முடிச்சு எல்லாம் போனவங்களுக்கே அந்த படங்களையும் இன்னொன்னையும் பார்க்க கூசி போகுது. அது என்னவோ உண்மைதாம்மா. ஒரு வகையில அத்தை பார்த்தா நமக்கு பொறுப்பு விட்டுதுன்னு தோணும். ஆனா பொறுப்பு எங்க விடுது? மீனா இப்ப காகிதம் எழுதியிருக்கா பாருங்க. வளையல் காப்புக்கு 3 சவரன் முத்து வளையல் போடணும்னு மாமியார் சொல்றாளாம். வளையல் எடுக்க ஒரு சேலையாம், பூ முடிக்க ஒரு சேலையாம், சர்க்கரை இடிச்சு அதிரசம் வேணுமா. நம்ம பொண்ணு தான் இப்படி எழுதியிருக்கா. எங்க போய் சொல்ல? இவ MA படிச்சது தன்மானம் அது இதுன்னு பேசுனதெல்லாம் என்ன ஆச்சு? மாமியார் சொன்னா இவ ஏன் எழுதணும்? நம்ம காலத்துலலாம் இப்படியா இருந்தோம்? அந்த அம்மாள் புன்னகை செய்கிறாள். மாமியா நாத்தனா எறும்பு கடியா புடுங்கிட்டே இருப்பாங்க. ஆனா அது இப்ப போல உறவையே விரசமாக்கி இருக்குல்ல.
வீட்டில் எல்லாருக்குமா சக்தி இருக்கும்? மீனாமா, இப்ப எங்க சசிக்கு உறவு விட்டு போகக்கூடாதுன்னு நாத்தனார் மகளை தான் கட்டியிருக்கேன். உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, ஏதோ நகை போட்டாங்க, கல்யாணமாச்சு. இப்ப ரேவுக்குன்னு அவ அப்பா பார்த்து 10 சவரன் நகை வச்சிருக்காரு. ஏன் கம்மலை போடலாம்னு ஒரு பேச்சு முன்னமே சொல்லிவிட்டிருந்தோம். இவதான் வரதட்சணை கேட்டா வேண்டாம், வைரத்தோடு கேட்டா வேண்டாம் நிக்கிறாளே. மாலாவுக்கு தோட்ட தனக்கு கொடுத்துடணும்னு இருக்கு. விளையாட்டாவே சொன்னேன். நீ இப்படி வானா வானாம்னு கடைசியில எங்கனாலும் காதல் வழியில விழப்போறேன்னு. அப்படின்னா கல்யாண செலவு இருக்காதேன்னு அவ எண்ணம். இந்த காலத்து பொண்ணுங்களுக்காகட்டும் பிள்ளைங்களுக்காகட்டும் சுயநலம் ரொம்ப ஆயிட்டுது. ஒத்த மனங்கள் தம் தம் சுமைகளை இறக்கி ஆறுதல் கொள்வதில் நேரம் போவது தெரியவில்லை. கனகு காப்பி கலந்து கொண்டு வருகிறாள். அந்த காலத்துல முதல்ல நான் உண்டானப்ப தாய் வீட்டில் ரொம்ப மோசமான நிலைமை. அப்பா இறந்து போயிட்டார். தம்பிக்கு 60 ரூபாய் தான் சம்பளம். கிராமத்துல ஆஸ்பத்திரி இல்லை. 5 வருஷம் கழிச்சு புள்ள பேரா இருக்கு, டவுன்லே இருக்கட்டும்ட்டாங்க. அம்மா வந்து 7 ரூபாய் பூவுக்கும் 10 ரூபாய் வளையலுக்கும் கொடுத்தாங்க. பூ முடிச்சத படம் பிடிச்சி மாட்ட வேணும்னு அம்மாவுக்கு ஆசை. அவளுக்கு கையில பணம் இல்லை. மாமியாரிடம் சொல்ல கூச்சம், எடுக்கவே இல்லை. ஆனா பிரசவத்துக்கு அம்மா வந்திருந்தாள். சம்மந்தியும் சம்மந்தியும் மாத்தி மாத்தி ஆஸ்பத்திரிக்கு வந்தாங்க. பத்தியம் போட்டாங்க, என்ன முழுக்காட்டினாங்க. இப்படியா நான் சொல்றேன்னு நினச்சிக்காதீங்கம்மா. மனித உறவுகளை ஏறி மிதிச்சுட்டு இப்ப ஆடம்பர பொருளுக்கான பணத்தாசை மனுஷங்களை ஆட்டுது. எனக்கு ஒண்ணுமே புரியல. நேரம் ஓடி போச்சு. நான் நாளைக்கு சசிக்கிட்டையோ மாலாவிடமோ பணத்தை கொடுத்து அனுப்புறேன். ரேவதியையே அனுப்பிச்சு வைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புத்தி சொல்லி அனுப்புங்க. லட்சியம் எதுவும் அப்படி வந்துடாதுன்னு. அவள் தலை மறையும் வரையில் வாயிலில் நின்று பார்க்கிறாள். ரேவதி மீனாவை விட எடுப்பும் துடிப்புமான பெண். அவள் உறுதியாக நிற்பதில் ஆச்சரியமில்லை. படித்து சம்பாதிக்கும் பெண்களேனும் உறுதியில் நிற்கத்தான் வேண்டும். அவள் வரட்டும். உன் தோழி இப்படியெல்லாம் எழுதியிருக்காள் பாரு என்று சொல்லி காட்ட வேண்டும். புருஷன் வீட்டு உப்பும் நீரும் ஒரு வருஷம் கூட உள்ளே போகவில்லை. பிறந்த வீட்டு ஈரமே போய்விடுமா?
நினைக்க நினைக்க ஆறவில்லை. சொன்னபடி அடுத்த ஞாயிறு பணத்தை திருப்பிக் கொடுக்க யாரும் வரவில்லை. அடுத்த 2 ஞாயிறுகளும் ஓடி மாத கடைசி வந்துவிட்டது. பையன் போய் சேர்ந்த செய்தி மட்டும் தெரிந்தது. கவலை சற்று இறங்கினாலும் மற்ற சுமைகள் பெரிதாகின்றன. மீனாவின் தந்தைக்கு ஆபீஸில் லீவு எடுப்பதற்கில்லையாதலால் சரசுவின் வீட்டை ஒழித்து அவளையும் குழந்தையையும் கூட்டி வர கனகுதான் போக வேண்டும். முன்னதாக ரேவதியின் வீட்டை தேடி புதன்கிழமை பிற்பகல் கிளம்பிச் செல்கிறாள். பஸ் பிடித்து வீட்டை தேடிச் சென்று கண்டுபிடிக்கையில் மணி 4 அடித்து விடுகிறது. வீட்டு வாயிலில் ரிக்ஷா நிற்கிறது. யாருக்கேனும் உடம்பு சுகமில்லையோ, டாக்டர் வீட்டுக்கு செல்ல இருக்கிறார்களோ என்ற எண்ணம் கனப்பொழுது தோன்றி மறைகிறது. உள்ளே கூசியவளாக அடி வைக்கிறாள். ஒரு படுக்கை அறையும் உட்காரும் அறையும் சமையலறையுமாக கட்டப்பெற்ற சிறு வீடு. மொசைக் தேய்க்கப்பட்ட முன்னறையில் டிவி, சோபா செட் எல்லாம் இருக்கின்றன. மாலு, மாலா, மெதுவாக அவள் குரல் கொடுக்கிறாள். உள்ளிருந்து யாரும் வரவில்லை. ஆனால் லேசாக விசும்பல் ஒலி கேட்கிறது. திக்கென்ற உணர்வுடன் அடுத்த அடியை வைக்கலாமா வேண்டாமா என்று குழம்புகிறாள். 5 மணிக்கு ரிசப்ஷன். நான் பியூட்டி பார்லர்ல கொண்டை போட்டுட்டு வருகிறேங்கிற சாக்குல இங்கே ஓடி வந்தேன். எனக்கு சேர வேண்டிய பொருள் நீங்க கொடுக்கலன்னா எப்படி? இது என்ன நியாயமம்மா? ஏ, நீ அம்மாட்ட பேசாத. இப்ப இந்த வீட்டு உரிமைக்காரர் அம்மா இல்ல, நாங்க. நீ ஒழுங்கா நாங்க சொன்ன இடத்துல கௌரவமா கல்யாணம் பண்ணிட்டு இருந்தா உனக்குன்னு உங்க அப்பா செஞ்சு வச்ச சங்கிலியும் 2 வளையலும் சேர்ந்திருக்கும். நீ தான் இந்த வீட்டு சொந்தத்தையே பொட்டை அழிச்சிட்டு பேரையும் ரோஸ்மேரின்னு மாத்திக்கிட்டு கட் பண்ணிட்டியே. பிறகு சங்கிலி வளைன்னா வருமா? மாலா, நீ ரொம்ப அத்துமீறி பேசுற. இந்த வீட்டு பொண்ணுங்கிற உரிமை எனக்கு போகல. அம்மா, ஏம்மா எல்லாத்தையும் பார்த்துட்டு உக்காந்துருக்க? ஏன் பொருளை என்னிடம் கொடு. ரசாபாசம் வேணா. என்னை என்னடி செய்ய சொல்ற? அன்னைக்கு சுதந்திரம், உரிமை, தன்மானம்னு நீ கல்யாணம் பண்ணிக்கோ, வானாம்னு சொல்லல. ஆனா உன் பேரு பிறந்ததுலேருந்து வந்த நம்பிக்கை எல்லாத்தையும் கழட்டி ஒரு நொடியில போட்டுட்டு போயிட்டியே. நீங்க எப்படி வேணா இருங்க, நான் இப்படி மாற சம்மதிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்க வேண்டாமா? நீ மனசோட மாறி இருப்பியா? இது நிபந்தனை தானே. ஆமா, கையில 40 குடு 30 குடுன்னு கேக்குறாங்கல்ல, அதுக்கு இப்படித்தான் விமோசனம். சரி, நீங்க இப்படி கேட்டா கொடுக்க மாட்டீங்க, நான் வாங்குறபடி வாங்கிக்கிறேன். விற்றென்று நீலச்சேலை தலைப்பால் தலையை மூடிக்கொண்ட ரேவதி அந்த அறையை கடந்து வந்து வெளியேறுகிறாள். புழுக்கத்தினூடே இழையாக வருவது போல் நறுமணம் விசிறிச் செல்கிறது. ரிக்ஷாவில் அமருகையில் தலையை மூடிய முக்காடு நழுவி விழுகிறது. பெரிய கொண்டை முழுவதும் மல்லிகையும் கனகாம்பரமும் நட்சத்திரங்களாக சரிகை பொட்டுகளுடன் தைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வீட்டை ஆற்றாமையுடன் பார்ப்பது போல் முகத்தை ஒரு கணம் திருப்புகிறாள். துணுக்குற்று குலுங்குகிறது கனகுவின் உள்ளம். ரேவதியாது மாநிறமாக நீண்ட கண்களுடன் பரபரப்பும் சுறுசுறுப்புமாக விளங்கும் அந்த கலையான முகமா இப்படி இருக்கிறது? முன்னெற்றி சுருள் முடியும் கீற்றாக வளைந்த புருவமும் பொம்மை கண்களைப் போல் அகற்றிவிடப்பெற்ற கண்களும் பளீரென்ற சிவப்பால் குவிந்தாற்போல் குறுகிய உதடுகளும் பொட்டில்லாத நெற்றியுமாக ரேவதியா இவள்? விலைக்கு வைக்கப்பட்ட காட்சி பொம்மை போல் முகம் மாறியிருக்கிறதே. மீனா வேணும் முன்கூந்தலை கத்தரித்து காதோரங்களில் கொண்டு வந்து வளைத்து கொண்டிருந்தாள். கண்களுக்கு மை தீட்டிக் கொள்வாள். ரேவதிக்கு ஒன்றிலும் நாட்டம் இருந்ததில்லை. பல நாட்களிலும் கூந்தல் பிரிந்து முகத்தில் விழ ஒரு ஜோல்னாப்பையுடன் வந்து நிற்பாள். மீனாவின் திருமணத்தின் போது முகூர்த்த நேரத்துக்கு வந்து பெயர் பண்ணிவிட்டு போனாரே ஒழிய மாலையில் தலை நீட்டவில்லை. இதெல்லாம் சில்லியா இருக்குடி மீனா, என்னடி தலைச்சாமாலாம் வச்சுட்டு என்று கூட அவள் சொன்னதாக நினைவு. அந்த ரேவதியா அவள் பெயரை ரோஸ்மேரி என்று மாற்றிக்கொள்ளவும் அடியோடு மாறி தனது அணிபணிகளுக்காக மட்டும் வீட்டில் வந்து உரிமை கோரவும் எப்படி சம்மதித்தாள்? திருமணம் என்ற முடிவு ஒரு பெண் தன்னை எந்த வகையிலேனும் இழந்து விடுவது என்ற நாணயத்தின் மறுபக்கம்தானா? இதெல்லாம் திருமணம் என்ற கட்டாயத்துக்குள் வந்த பிறகு நேர்ந்திருக்கும் தொடர் நிர்பந்தங்கள். கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேண்டியதில்லை. மீனாம்மா, நீங்க எப்போ வந்தீங்க? மீனாம்மா, ரேவுவை பாத்தீங்களா என்று அந்த தாய் கதறுவது போல் கூவும் ஒளியில்தான் திடுக்கிட்டு சுதாரிக்கிறாள் கனகு. பேரு சொந்த பந்தம் எல்லாம் அடியோட மாத்திக்கிட்டா. இந்த வீட்டு பொண்ணு ரேவு இல்ல. அடி, நீ அவனையே கல்யாணம் கட்டிக்க, நீ நீயாவே இருந்துட்டு கட்டிக்கன்னு கெஞ்சின. சசி ஒரு கத்தல் போட்டுட்டு ஆபீஸுக்கு போயிட்டான். என்னால தாங்கவே முடியல மீனாம்மா. இந்த நகைய கொடுத்திருந்தா இன்னைக்கு வந்திருக்க மாட்டா. வீட்ல ஒரு மாசமா ரகல. நீங்க பாத்தீங்களாமா? வருத்தப்படாதீங்க. ஆயிரங்காலத்து பயிர் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்க. அவங்க எப்படி இருந்தாலும் நாம பெத்தவங்க. சந்தோஷப்பட வேண்டிய சமயம், கண்ணீர் விடாதீங்க. இதெல்லாம் எறும்பு கடின்னு நினைச்சுக்கங்க. கனகத்துக்கு அவளாலேயே கட்டுப்படுத்தி கொள்ள இயலாமல் குரல் தழுதழுக்கிறது. கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.